நம்ம இதில் முப்பத்து முக்கோடி தேவர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது முப்பத்தி மூன்று தலைவர்கள், தேவர்கள் தான் தலைவர்கள், முப்பத்தி மூன்று தலைவர்கள். ஒவ்வொரு அந்த தலைமை தேவதைக்கும் கீழே ஒரு கோடி பேர், அவருடைய கட்டளையை ஏற்று நடக்க ஒரு கோடி தேவதைகள் இருக்கிறாங்க. அப்படித்தான் நம்ம இதில் முப்பத்து முக்கோடி தேவதைகள். நமக்கெல்லாம் எப்படி நம்ம பிள்ளைகள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கும், ரொம்ப பாசமாக இருக்கும், அது மாதிரி நம்மளை படைச்ச இறைவனுக்கு நம்ம மேலே அப்படி ஒரு பிரியம், கொல்ல பிரியம். அதனால தான் அவரை வந்து பித்தன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு அவருக்கு நம்ம மேலே பிரியம். அதனால அவர் வந்து நினைக்கிறாராம், நம்ம மனுஷங்களெல்லாம் படைச்சிருக்கோம், ஐயோ எவ்வளோ அருமையான படைப்பு, நம்ம படைச்ச படைப்புகள்லையே இந்த மனுஷ ஜென்மம் தான் ரொம்ப அற்புதமான படைப்பு. அதனால் அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் உடனே நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவன் நினைக்கிறாராம். அவர் எவ்வளோ பேரண்டத்தை சிருஷ்டிச்சிருக்கிறார் இல்லையா? அதனால ஏதாவது வேலை காரணமாக இவங்க சொல்கிறது ஏதாவது கேட்காம அவர் மிஸ் பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுறது? அதனால என்ன பண்ணுறார், இதுக்குன்னு ஒரு தேவதையை படைக்கிறார். அந்த தேவதைக்கு பேர் அஸ்த் புருஷர், அஸ்த் புருஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்துன்னா நடக்கட்டும், இல்லைன்னா ததாஸ்து தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. ததாஸ்துனா அப்படியே நடக்கட்டும். நம்ம கதைகள் எல்லாம் பார்த்துருப்போம். யாராவது தவம் இருப்பாங்க, இறைவன் காட்சி கொடுப்பாரு, இவங்க வரம் கேட்பாங்க, உடனே இறைவன் ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுவார். ஸோ ததாஸ்துனா அப்படியே நடக்கட்டும். அப்போ இறைவன் வந்து இந்த ததாஸ்து தேவதையை படைக்கிறார். படைச்சிட்டு அந்த ததாஸ்து தேவதை கிட்ட சொல்றாரு, நான் வந்து பூமியில மனுஷங்களை படைச்சிருக்கேன், அவங்களுக்கு வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு சிந்திக்கிற ஆற்றலை கொடுத்துருக்கேன். அப்பப்போ கீழே பூமிக்கு நான் சத்புருஷர்களையும் சான்றோர்களையும் அனுப்பி வைக்கிறேன். அவங்க வந்து அங்கே இருக்க மனுஷங்க எல்லாருக்கும் எது நல்லது எது கெட்டது எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிற அறிவை அவங்க அப்பப்போ போதிச்சுட்டே இருப்பாங்க. அதனால நீ வந்து அவங்க கூட எல்லாம் போய் இருக்கணும், ஒவ்வொரு மனுஷங்க பக்கத்துலையும் அவங்க கூடவே அவங்களுக்கு மேலேயே நீ இருக்கணும். இருந்து அவங்க என்ன வாய் திறந்து சொன்னாலும் நீ உடனே அதுக்கு ததாஸ்துன்னு சொல்லி அந்த விஷயம் அப்படியே நடக்க நீ உடனே ஆவணம் எல்லாம் செய்யணும். உனக்கு நான் அதற்கான முழு அதிகாரத்தையும் முழு சக்தியையும் நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாராமா ததாஸ்து தேவதையை. அப்படியே அந்த ததாஸ்து தேவதை நம்ம எல்லார் பக்கத்துலேயும் இருக்குது. உங்களுக்கு பக்கத்தில் இருக்க, என் பக்கத்தில் இருக்க, நமக்கு மேலேயே இருக்குது அது எப்பவுமே. அப்போ நம்ம வாய் திறந்து எது பேசினாலும் உடனே அந்த தேவதை ததாஸ்துன்னு சொல்லிடும். அந்த தேவதைக்கு இறைவனிட்ட கட்டளை, அவங்க வாய் திறந்து எது பேசினாலும் அதுக்கு ததாஸ்துன்னு சொல்லணும் அப்படிங்கிறது மட்டும்தான். அதனால அந்த ததாஸ்து தேவதைக்கு நியாய அநியாயம் தெரியாது, தர்மம் அதர்மம் தெரியாது, எது சரி எது கெட்டது, இது பண்ணலாமா இது பண்ணக்கூடாதா அப்படின்னு எல்லாம் அதை ஆராயாது. நீ என்ன நம்ம வாயை திறந்து சொன்னாலும் உடனே அது ததாஸ்து அப்படின்னு சொல்லிடும். அப்போ நம்ம வந்து நான் நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் உடனே அந்த தேவதை ததாஸ்து அப்படின்னு சொல்லிடும்.
உடனே அது வந்து நடக்கும். நம்ம சம்பாதிக்கிறதுக்கான என்னென்ன வழிமுறைகள் இந்த உலகில் இருக்கோ அந்த வழிகளை எல்லாம் நமக்காக அது கிளியர் பண்ணிகிட்டே வரும். கிளியர் பண்ணி அந்த பாதையை நமக்கு வழிகாட்டி நம்மளை வழி நடத்தி நம்ம நல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கான எல்லாமே அதை பண்ணி வைக்கும். நான் தான் நல்லா படிக்கலையே, நான் எப்படி எப்படி என்னால், நான் சும்மா சொன்னால் என்னால் நல்ல பணம் சம்பாதிக்க முடியுமா, சொல்லிட்டா மட்டும் போதுமா அப்படின்னா அப்படி கிடையாது. இறைவன் வந்து இந்த உலகத்தை எப்படி சிருஷ்டி பண்ணார்னா, இப்படியே சுற்றி அவருடைய பார்வையை பார்த்தாராமா. அப்படி அவரோட பார்வை போகிற திசைகள் எல்லாம் சிருஷ்டி உருவாயிட்டே வந்ததாம். அப்படியே தன்னுடைய ஒரு விழி பார்வையின் அசைவுனாலேயே இந்த உலகத்தையே சிருஷ்டி பண்ணவருக்கு இந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் அவரால் பண்ண முடியாதா? படிப்பு இல்லைனாலும் அவரால் நம்ம நல்ல வார்த்தைகளை சொன்னோன்னா அவரால் நிச்சயமாக அதை நடத்தி வைக்க முடியும். நல்ல வேலை, நல்ல வேலையை கொடுத்து நல்ல பணம் சம்பாதிக்க அவரால் வைக்க முடியும். அது மாதிரி நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொன்னோன்னா உடனே அந்த தேவதை நமக்கு மேலேருந்து ததாஸ்து அப்படி சொல்லும். உடனே நம்மளுக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமையும். இதுக்கு மாறா நம்ம வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னோன்னா உடனே அந்த தேவதை ததாஸ்து சொல்லும். அதுவே நமக்கு வாழ்க்கையில் நிரந்தரமாயிரும். கடன் தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டோன்னா அந்த தேவதை ததாஸ்து அப்படின்னு சொல்லும். கடன் தொல்லை என்றைக்குமே நம்மளால் சமாளிக்க முடிஞ்சதாக அமையாது. அப்போ எனக்கு வேலையே இல்லை அப்படின்னா அந்த வேலை என்றைக்குமே நம்மளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே வாழ்க்கையில் இல்லாமல் போயிடும். குழந்தைங்களை பார்த்து அறிவில்லாதவனே அப்படின்னு திட்டினோன்னா அந்த குழந்தைகளுக்கு எப்படி அறிவு வளரும்? அதனால இறைவன் இப்படி தான் செயல்படுறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால நம்ம பேசுகிற விதம் நல்ல விதமாக நல்ல மங்களமான வார்த்தைகளை சொல்லி நம்ம பேசினோன்னா நம்மளை சுற்றி நடக்கிறது எல்லாமே எப்போவுமே மங்களமாகவே அமையும். இது வந்து இன்னைக்கு வந்த புது சரக்கு கிடையாது. நம்மளுடைய பழைய வாழ்வியலை பார்த்தோன்னா சின்னதில் தமிழில் ஒரு பாடம் படித்த ஞாபகம், அதில் போ அதில் படித்தது, அந்த காலத்தில் கடைகளில் வியாபாரம் நடக்கிற ஸ்தலங்கள்ல எல்லாம் இப்போ யாராவது ஒரு கஸ்டமர் போய் ஒரு பொருள் இருக்கான்னு கேட்குறாங்க. அந்த பொருள் இல்லைன்னா அந்த கடைக்காரர் அது இல்லைன்னு சொல்ல மாட்டாராமா, வேற ஒரு இருக்கிற பொருளை சொல்லி அது இருக்குது அப்படின்னு சொல்லுவாராமா. ஸோ அப்போ அந்த காலத்தில் இது வழக்கத்தில் இருந்தனால எல்லாருக்குமே அதோட அர்த்தம் புரியும். அதாவது இப்போ ஒருத்தர் போய் அரிசி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு, அரிசி இல்லைன்னு அவ அந்த கடைக்காரர் சொல்லுவாராம், பருப்பு இருக்குமா அப்படின்னு வராமா. அந்த மாதிரி வீடுகள்லையும் இப்போது சாப்பிட உட்காரோம், சாதம் இருக்கான்னு ஒரு குழந்தை கேட்குது. அப்போ அம்மா சாதம் இல்லைன்னா சாதம் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, சாதம் நிறையா இருக்குது நீ தோசையை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்களாமா. இது வந்து அவங்களுக்கு புரிஞ்சிருந்தது. அதாவது நிறைய இருக்குது நல்லா வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கும் சாதம் நிறைய இருக்குது நீ தோசையை வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதெல்லாம் அவங்க பழகியே வளர்ந்தவங்க இல்லையா. இந்த சொல் முறை வந்து ஒவ்வொரு பகுதிக்கு பகுதி, மக்களுக்கு மக்கள் அது மாறுபடுமே தவிர, ஆனால் அவங்களோட எல்லாருடைய நோக்கமும் வந்து என்னன்னா அந்த எதிர்மறை வார்த்தைகளை குறைச்சிட்டு நேர்மறையான வார்த்தைகளை உபயோகப்படுத்துறது தான். ஸோ எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அதை மங்களமான முறையில் நம்ம சொன்னோன்னா அது கூட மங்களமாக மாறும், மங்களமாக நடக்கும். நம்ம இன்னைக்கு அந்த ஒரு நம்மளுடைய பாரம்பரியத்தை மறந்துட்டு நம்ம வந்து இன்னைக்கு ஒரு வெளிநாட்டு சரக்கு மாதிரி நிறையவே பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் ஆட்டிடியூட் அதெல்லாம் பற்றி நிறைய பேசுகிறோம். இது வந்து நம்மளுடைய மண்ணின் மரபு. அது எங்கேயோ நடுவில் அது நம்ம அப்படி வழி வழி மாறி அடுத்த சந்ததிக்கு வர்றது விட்டு போயிடுச்சு. நம்ம இனி அதைய உணர்ந்து பின்பற்றுவோம், நம்மளுடைய சந்ததிகளுக்கு அதை எடுத்து சொல்வோம். ததாஸ்து தேவதைங்கிறது குழந்தைகளுக்காக சொல்லப்பட்ட ஒரு கட்டுக்கதை கிடையாது. இது உண்மை, இது இறைவன் செயல்படும் விதம். நம்ம பேசுகிற வார்த்தைகள் அப்படியே நடக்கும், அப்படியே பலிக்கும். ஆக நம்ம பேசுகிற வா நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளில் கவனமாக இருப்போம். நல்லதையே பேசுவோம், நல்லதே நடக்கட்டும். எண்ணிய முடிதல் வேணும், நல்லவே எண்ணல் வேண்டும். நன்றி.